வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்ம பல பேருக்கு இருக்கிற ஒரு சந்தேகம், தமிழர்களுடைய ஆடை அணிகலன்கிறது எப்படி இருந்தது பழைய காலத்துல? அவங்க வேஷ்டி மட்டும் கட்டிக்கிட்டு இருந்தாங்களா, மேலே வந்து சட்டையை போட்டுக்கிட்டது இல்லையா அப்படின்னு சொல்லி பல காலமாக ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த பிரிட்டிஷ் காலத்துல கிராமத்துல ரொம்ப நிலவுலன் வச்சிருக்கவங்க கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே வேஷ்டியை கட்டியிருப்பாங்க, மேலே வந்து ஒரு துண்டு போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருந்தது பல பேருடைய வழக்கம். அது எளிமையை குறிச்சதாக இருந்தது. ஆனால் இதன் காரணமாக அவங்க வந்து இந்த மாதிரி சட்டையே போடாம தான் பழந்தமிழகத்தில் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வர்றது இயல்பு. பின்னால் வந்து பிரிட்டிஷ் காலத்திலேயே வந்து சில செல்வந்தர்கள் மட்டும்தான் ஜிப்பாவை போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து தங்கத்தில் இதெல்லாம் போட்டுக்கிட்டு பெரிய பெரிய மிராசார்களாக வந்தாங்க. பெரும்பாலும் ஜனங்கள் வந்து சட்டை இல்லாமல் இருந்தாங்கன்னு சொல்லி ஒரு சீன் பார்த்துருக்கோம் நம்ம. நானும் சின்ன குழந்தையா இருந்தபோது பார்த்துருக்கேன். அதனால இப்படிப்பட்ட சந்தேகம் இருந்தது. ஆனால் நம்ம தமிழ் பழந்தமிழ் நூல்களை படித்தோம்னா சட்டை அணிகிற பழக்கம் வந்து இவங்களுக்கு இருந்தது, தமிழர்களுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி தெரியும். முதல்ல உழவுக்கு அடுத்து இங்கே வந்து நெய்தல் தொழில், துணி நெய்தல் அப்படின்னு ரொம்ப பெரிய தொழிலாக இங்கே இருந்தது அப்படிங்கிறதுக்கு வந்து ஆதாரம் இருக்கு. சிலப்பதிகாரத்தில் வந்து சொல்லுவாங்க, நூலினும் மயிரினும் நுழைநூல் பட்டினும் பால்வகை தெரியா பன்னூர் அடுக்கத்து நறுமடி செறிந்த அறுவை அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட நெய்யும் தொழில வந்து அற்புதமான ஆடைகளை அவர்கள் அந்த காலத்தில் உருவாக்கினார்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இது ஆடையை பற்றி. அப்ப சட்டை உடுத்துனாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன இது இருக்குன்னா, புறநானூற்றில் வந்து நீலக்கச்சை பூவார் ஆடை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கொட்டைக்கரைய பட்டுடை அப்படின்னு சொல்றாங்க. அது பொருணர் ஆற்றுப்படையில வந்து சொல்லுவாங்க. அப்போ ஆடைகள் நுண்மையுடனவாய் இழை ஓடியது அறியப்படாதனவாய் இருந்தன. அது எவ்வளவு நுண்மைன்னா அந்த இழை ஓடுதே அதையே பார்க்க முடியாது. இப்போ இந்த தையல்ல வந்து சின்னதாக வந்து போட்டிருப்பாங்க அந்த ஜாயினிங் பாயிண்ட் வந்து, அது மாதிரி அந்த காலத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லி பொருணராற்றுப்படை மறுபடியும் சொல்லுது, நோக்கு நுழைகள்லாம் நுண்ணிய பூக்கணிந்து அறவுரி அன்ன அறுவை. சரி, மறுபடியும் சொல்றேன், இதெல்லாம் வந்து எதை பத்தி சொல்லுது? ஆடையை பத்தி சொல்லுது. சரி, அவங்க வந்து சட்டை போட்டிருந்தாங்களா? அப்ப சட்டைங்கிறதுக்கு இந்த காலத்துல சட்டைன்னு சொல்றோமே, அந்த காலத்துல வந்து சட்டைங்கிறதுக்கு வந்து என்ன பேரு? மெய் பை அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருந்தாங்க. மெய்ங்கிறது உடம்பு, உடம்புக்கு வந்து பை மாதிரி சுத்தி வச்சிருந்தாங்க, அதனால மெய் பை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ முல்லைப்பாட்டுல வந்து மெய்ப்பை புக்க வெறுவரு தோற்றம் அப்படின்னு சொல்லி சட்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து மெய்ப்பைக்கு வந்து கஞ்சுகம் அப்படின்னு இன்னொரு பேர் வருது. சட்டைக்கு வந்து கஞ்சுகம் அப்படின்னு இன்னொரு பேர் இருந்தது. அப்போ சிலப்பதிகாரத்துல வந்து கஞ்சுகன் உரைப்போன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கஞ்சுக முதல்வர் அப்படின்னு சொல்லி மணிமேகலையில் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக வந்து அந்த பழங்காலத்தில் வந்து வேஷ்டியும் கட்டியிருந்தாங்க, சட்டையும் போட்டிருந்தாங்க அப்படிங்கிறதுல வந்து சந்தேகமே கிடையாது அப்படிங்கிறது உணரப்படும். இது நம்முடைய தமிழக பழைய ஆடை முறை என்ன என்பதை பற்றி இன்னும் விவரமாக ஆய்வு செய்தால் நன்றாக இருக்கும் என்பதனோடு முடித்துக் கொள்வோம். வணக்கம்.